இன்றைக்கி முருங்கைக்கீரை நிறைய சேர்த்து கார சட்னி டேஸ்ட்டில் முருங்கைக்கீரை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எவ்வளோ கீரை சேர்த்தாலும் நல்லா வதக்கிட்டிங்கன்னா எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. நார்மலாக நம்ம கார சட்னி, கொத்தமல்லி புதினா சட்னியை விட இது ரொம்ப டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். முருங்கைக்கீரை வந்து நிறையா எடுத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். மூணு தக்காளி. நான் வந்து இன்றைக்கி புளி சேர்க்கல. புளி நீங்கள் சேர்க்கணுன்னா ஒரு தக்காளி குறைச்சி வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரே ஒரு பச்சை மிளகாய், காரத்துக்கு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து மல்லி, முழு மல்லி வந்து சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாதிக்கு மேலே வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை, ஒரு கை ஃபுல்லாக கொத்தமல்லி, அப்புறம் ஒரு மூணு நாலு கை வந்து முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் புதினாவுக்கு பதிலாக கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். புதினாவும் சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இது வந்து நல்லா வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. முருங்கைக்கீரை நல்லா வதங்கிருச்சுன்னா, முருங்கைக்கீரை நம்ம இப்போ மூணு கை ஃபுல்லாக வந்து சேர்த்துருக்கோம். ஆனால் அந்த டேஸ்ட் வந்து சட்னியில் வரவே வராது. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் வேறு ஜீரகம், கொத்தமல்லி, கொத்தமல்லி இலை எல்லாம் சேர்த்துருக்கனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வேணும் அப்படின்னா நாட்டு சக்கரை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது உண்மையாகவே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் நீங்கள் புளி சேர்க்குறதுனால ஒரே ஒரு சின்ன புளி வந்து சேர்த்துக்கலாம். இது மாதிரி இந்த மாதிரி கெட்டியாக வச்சு சாப்பாட்டுக்கோ இல்லை நீங்கள் இட்லி தோசை எதுக்கு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நம்ம எதிர்பார்க்குற டேஸ்ட் வந்து இதில் இருக்காது. அப்புறம் நீங்கள் அரைக்கிறப்ப இதில் வறுத்த நிலக்கடலை பருப்பு ஒரு கை ஃபுல்லாக வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தேங்காய் துருவனது வந்து ஒரு கை ஃபுல்லாக வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் தக்காளி சேர்க்காம வெறும் புளி மட்டும், தக்காளி சேர்க்காம வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வெறும் புளி மட்டும் கூட சேர்த்து அப்படியே அரைக்கலாம். எப்படி அரைச்சாலும் வந்து இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் வந்து முருங்கைக்கீரையை நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு கை ஃபுல்லாக போட்டிருக்கோம், ஆனால் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். முருங்கைக்கீரை ஸ்மெல் வந்துடும், இல்லைன்னா ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வரும். அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. இது நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறப்ப அப்படி தான் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப கொஞ்சமாக ஒரு கை ஃபுல்லாக தான் கீரை போட்டேன். இப்போ மூணு கை போட்டிருக்கேன், ஆனால் டேஸ்ட்டு சுத்தமாக தெரியல.